2 நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு 20 வயசு இளைஞனை ஒரு பாம்பு ஒன்று கடிக்குது. தன்னை பாம்பு கடித்த விஷயத்தை அந்த இளைஞன் இமீடியட்டாக சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்கிறான். சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அவனை இமீடியட்டாக ஒரு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் தேவையான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து காப்பாற்றாம நேராக அவனை கொண்டு போய் கங்கை நதியில் கயிறை கட்டி மிதக்க விட்டுட்டாங்க. ஏன்னா கங்கை நதியில் அந்த இளைஞன் ஒரு நாள் முழுக்க மிதந்தான்னா அவன் உடம்புல இருக்கிற அந்த பாம்பு விஷம்ங்கிறது பட்டுன்னு இறங்கிரும் அப்படிங்கிறது அந்த மக்களோட நம்பிக்கை. ஆனால் இறங்குனது விஷம் இல்லை, அவனோட உசுறு. அவன் மரணம் அடைந்து விட்டான். பார்த்தீங்களா உத்தரப்பிரதேச மக்கள்லாம் எவ்வளவு காட்டு மிராண்டித்தனமா இருக்கிறாங்கன்னு. கங்கை நதியில கொண்டு போய் ஒரு இளைஞனை காவு கொடுத்துட்டு வந்திருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் ஏதாவது அறிவுன்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல ஒரு 2 நாளா ஒரு வீடியோ ஒன்று சுத்திட்டு இருக்குது. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. இதுல அந்த வீடியோ உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனா உத்தரப்பிரதேசம் மாதிரியான வட மாநிலங்கள்ல இந்த மாதிரி முரட்டுத்தனமான மூட நம்பிக்கைகள்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். அது பிராக்டிக்கலான உண்மைதான். மாட்டுச்சாணியை மூஞ்சி ஃபுல்லா பூசிக்கிட்டு மணிக்கணக்கா மௌன விரதம் இருந்தா மோடி மறுபடியும் பிரதமர் ஆயிடுவார்னு மடத்தனமா நம்புறது. அப்புறம் ஒரு 10-20 பேர் அப்படியே வரிசையா படுத்துக்கிட்டு அந்த 10-20 பேர்த்து மேல ஒரு 10-20 பசுமாட்டை விட்டு, அதாவது பசுமாட்டை விட்டு இந்த எருமை மாடுகளையெல்லாம் மிதிக்க விட்டு அந்த பசுமாட்டுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா Yogi adityanath தான் அடுத்த பிரதமர்னு அவ்வளவு தைரியமா நம்புறதுன்னு அங்க பிற்போக்குத்தனங்களுக்கும் முரட்டுத்தனமான மூட நம்பிக்கைகளுக்கும் கொஞ்சமும் பஞ்சம் கிடையாது. அப்படியே வடக்கு இருந்து வண்டி ஏறி நம்ம ஊர்ல வந்து இறங்குனீங்கன்னா நம்ம ஆளுகளும் வடநாட்டுக்காரங்களுக்கு கொஞ்சமும் சலிச்சவனுங்க கிடையாது. முரட்டுத்தனமான மூட நம்பிக்கைகள்ல நம்ம ஆளுகளும் சாதாரண ஆளுகள் கிடையாது. பாம்பு கடிக்கு பாடம் போட்டுக்கிறது, பாய்கள்கிட்ட போய் மந்திரிச்சு கயிறு வாங்கி கட்டிக்கிறது, பரிகாரம் பண்றேன்னு பல ஆயிரங்களை அள்ளி எறிகிறது, பக்கத்தில் இருக்கிறவனை எல்லாம் டார்ச்சர் பண்றது, கடவுளின் பேரை சொல்லி கம்பியை எடுத்து கடவாயில சொருகிக்கிறதுன்னு நம்ம ஆளுகளும் இந்த விஷயத்துல வேற லெவல் பண்ணுவானுங்க. என்ன ஒரு வித்தியாசம், வடக்கணுங்களோட கம்பேர் பண்ணா நம்ம ஆளுங்க ஒரு கிரேடு கம்மி, அவ்வளவுதான். அவனுங்க ஏ கிரேடுனா இவனுங்க சி கிரேடு, அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி காட்டு மிராண்டித்தனத்திலேயெல்லாம் இவனுங்களும் கொஞ்சமும் சளைச்சவனுங்க கிடையாது. இப்படி இந்த பக்கம் ஒரு பெரும் கூட்டம் கிறுக்குத்தனத்தை பண்ணாலும் அந்த பக்கம் ஒரு கூட்டம் யோ இதெல்லாம் தேவையில்லாத வேலையா, எந்த கடவுளும் கம்பியை எடுத்து கடவாயில சொருகிக்கணும்லாம் சொல்லவே இல்லை, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஏன் இப்படியெல்லாம் பண்றீங்க அப்படின்னு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஒரு கூட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஆனா என்னத்தை விழிப்புணர்வு பிரச்சாரத்தை பண்ணாலும் இதெல்லாம் ஈடு இணை இல்லாத அறிவியல், உலக மகா விஞ்ஞானம்னு பேசுறதுக்கு நம்ம ஊர்ல அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த இத்து போன பீத்த கூட்டத்துக்கு இன்னைக்கு தேதிக்கு தலைவன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் சங்கி seeman தான்.
ஆடு மாடு மேய்க்கும் போது காடுகளில் கிடைகளில் போய் படுப்போம். அப்போ தேள் கொட்டிடும். தேள் அப்படியே ஊந்து வந்து கடிச்சிடும். நீங்கள் என்னென்ன இயற்கையில் நீங்கள் பாருங்கள், நானே அனுபவிச்சு சொல்கிறேன் பாருங்க. தேள் கொட்டிடுச்சு அப்படிங்கன்னா வேற ஆரம்பிக்கும் விஷம்.
அது நல்ல துணியோட கொட்டிடுச்சு ஆமா அப்படின்னு பார்த்துட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம போய் தண்ணிக்குள்ள கையை விட்டுட்டீங்கன்னா அந்த விஷம் எங்க இருந்தாலும் இறங்கி வந்து எங்க கடிச்சதோ அங்கேயே நின்றுட்டு கொஞ்ச நேரம் வலிச்சுட்டு வலி நின்றும். இது வேற யாரும் அனுபவிச்சதில்லை, நானே அனுபவிச்சது. எங்க அப்பா வந்து அப்படி கடிச்சிருச்சுன்னா பதறி கத்திரக்கூடாதுப்பா, பதட்டத்தில் விறுவிறுன்னு ஏறிடும் பயத்துல. பயப்படாம தைரியம் வந்து தண்ணிக்குள்ள கையை வச்சிரு இறங்கிருன்ட்டது. எல்லாமே இருக்கு. எழுதி வைக்கப்பட்ட மருத்துவ குறிப்புகள் கோடி கோடி. அதை எடுத்துக்கொண்டு போகத்தான் யாரும் இல்லை. ஒரு தலைமுறை விழிப்படைந்து வருது.
இதெல்லாம் ஒரு நம்பிக்கைக்காக சொல்றது, ஒரு தெம்புக்காக சொல்றது. ஏன்னா நம்ம ஊர்ல 90% மக்கள் தொடநடுங்கிகள் தான். 1-2 முரட்டு தைரியசாலிகளை தவிர மெஜாரிட்டியான மக்கள் தொடநடுங்கிகள் தான். ஒன்றுத்துக்கு ஆகாத 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் பயந்து சாவானுங்க நம்ம ஆளுங்க. அவன் பயப்படுறது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிறவனையும் சாகடிப்பானுங்க. காலையில சொம்புல தண்ணி குடிக்கையில தவறி விழுந்து அந்த சொம்பு கொஞ்சம் ஒடுங்கி போச்சுன்னா அவ்வளவுதான், ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவானுங்க. காலையிலேயே சொம்பு தவறி விழுந்து ஒடுங்குதுன்னா சகுனம் சரியில்லையே, ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அவ்வளவுதான், இன்னைக்கு நான் ராத்திரி நம்ம நடு மண்டையில இடி உழுக போகுது, நம்ம குடும்பம் மொத்தமும் கருகி சாக போறான் அப்படின்னு அவனுங்க டர்ராகிறதும் இல்லாம ஊரையே உசுப்பி விட்டு டர்ரை கிளப்பி விடுவானுங்க, பஞ்சாயத்தை கூட்டி ஒப்பாரி வைப்பானுங்க. அந்த மாதிரி பயந்தாங்கொல்லிகளை எல்லாம் பக்குவப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சொல்றது. அடே பயந்தாங்கொல்லிகளா, பாம்பு கடிச்சாலும் பல்லி கடிச்சாலும் நாய் கடிச்சாலும் நரி கடிச்சாலும் எதுக்கும் பயப்படக்கூடாதுடா. டர்ராயி நீ சாவறதும் இல்லாம சுத்தி இருக்கிறவனையே சாகடிக்க கூடாதுடா, தைரியமா இருக்கணும்டா. பக்கத்துல தண்ணி எண்ணி இருந்தா அதை வச்சு ஃபர்ஸ்ட் எய்டு ஏதாவது பண்ணிட்டு அப்புறமேல தேவையான சிகிச்சைகளை எடுத்து அடுத்த வேலையை பார்க்கணும்டா. நீ ஒன்றும் செத்துற மாட்டடா, நாய் கடிச்சாலும் நீ ஒன்றும் செத்துற மாட்டடா அப்படின்னு அவங்களை எல்லாம் தெம்பாக்குறதுக்காக இப்படி சொல்றத. அவ்வளவுதான். அதுக்காக தேள் கடிச்சாலாம் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க தேவையில்லைன்னு அர்த்தம் கிடையாது. தேள் கடிச்சா விரல தண்ணிக்குள்ள விட்டா போதும் விஷம் இறங்கிரும் நல்லா அர்த்தம் கிடையாது. ஏன்னா என்ன மாதிரியான தேள் கடிச்சிருக்குது, அது எந்த அளவுக்கு வெறித்தனமா விஷத்தை நமக்குள்ள இறக்கி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் தேள் கடியோட பின் விளைவுகள்லாம். சில தேள்லாம் கடிச்சா 2 நாளைக்கு வலி பின்னி எடுத்துரும், கடிச்ச இடம் வீங்கிக்கும், 2 நாள் விண்ணு விண்ணுன்னு வலி கொன்னு எடுத்துரும். மற்றபடி சீமான்லாம் தமிழ்நாட்டில் பிறந்து தொலைச்ச ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டாப்ல. அவரோட அழகுக்கும் அறிவுக்கும் சூடோ சயின்ஸ் பேசுகிற திறமைக்கும் அவர்லாம் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்திருந்தாருன்னா ஒரு 5-6 தடவை உத்தரப்பிரதேசத்துக்கு முதலமைச்சர் ஆயிருப்பார். அடுத்த சில வருஷங்கள்ல இந்தியாவோட பிரதமர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அவரோட கரகம் தமிழ்நாட்டில் பிறந்த நம்மள மாதிரி ஆளுகளோட ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டாப்ல, நமக்கு ட்ரோல் கண்டென்ட் கொடுக்குற ஒரு ஆளாக மாறிட்டாப்ல. காலம்தான் எவ்வளவு கொடுமையானது பாருங்க, அந்த கடவுள் தான் எவ்வளவு கொடுமையானவர் பாருங்களேன். இதையெல்லாம் தாண்டி சீமானோட சொல்லுக்கும் செயலுக்கும் என்னைக்குமே சம்பந்தம் இருந்தது கிடையாது.
அது போன மாதம், நான் சொல்கிறது இந்த மாதம்ங்கிற மாதிரியாக தான் seeman பேசிக்கிட்டே இருப்பார். நேற்று பேசுனதுக்கு இன்னைக்கும் சம்மந்தமே இல்லாமல் தான் பேசுவார். ஒரு 6-7 வருஷம் தடுப்பூசிக்கு எதிராக, குழந்தைகளுக்கு போடுற தடுப்பூசிக்கு எதிராக seeman அவ்வளவு பேசினார். அவரோட வாய் மட்டும் இல்லை, பின்னாடி இருக்கிறதும் கிளியிற அளவுக்கு தடுப்பூசிக்கு எதிராக அந்த பொங்கு பொங்குனாரு. ஆனால் அவருக்கு ஒரு மகன் பிறந்த உடனே போய் அத்தனை தடுப்பூசிகளையும் குழு குழுன்னு போட்டுட்டு வந்துட்டாரு. என்னையா இது கதைன்னு கேட்டால், அது நான் வேண்டான்னு தான் சொன்னேன், எனக்கு இந்த தடுப்பூசி போடுறதுல எல்லாம் உடன்பாடு கிடையாது. நம்ம முப்பாட்டனுங்கெல்லாம் என்ன தடுப்பூசி போட்டால் 300-400 வருஷம் வாழ்ந்தாங்க, எங்கள் பெரும்பாட்டன்லாம் கிட்டத்தட்ட 700-800 வருஷம் வாழ்ந்ததா வரலாற்றில் குறிப்புகள்லாம் இருக்குது. அவர்லாம் எந்த தடுப்பூசியை கண்டாரு? அதனால் எனக்கு தடுப்பூசி போடுற விஷயத்துல எல்லாம் உடன்பாடு கிடையாது தான். ஆனால் சுற்றி இருந்தவங்கெல்லாம் விட மாட்டேங்கிறாங்களே, சும்மா இருங்கண்ணே, நீங்கள் அமைதியாக இருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு என் பையனை தூக்கிட்டு போய் அவங்க போட்டுட்டு வந்துட்டாங்க. அதாவது தம்பிகள்லாம் அண்ணனோட பையனை தூக்கிட்டு போய் தடுப்பூசி போட்டு வந்துட்டாங்களாம் அப்படின்னு கொஞ்சமும் கூச்சப்படாமல் புழுகிறாரு அண்ணன். இது எப்படி இருக்குதுன்னா, வேட்பாளர்கள் விஷயத்தில் அண்ணன் தம்பிகள்கிட்ட எல்லாம் போன வைடா கோத்தாம்பாரு. அதாவது என்னண்ணே இப்படி வர்றவன் போறவன் கண்டவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குறீங்க, கட்சியில் மாடா உழைச்சி ஓடா தேயிறவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வர்றவன் போறவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குறீங்க, இது என்னண்ணே அப்படின்னு கேள்வி கேட்குற தம்பிகள்கிட்ட எல்லாம் அண்ணன் போன வெயிடா கோத்தா அப்படிம்பாரு. அதே மாதிரி தடுப்பூசி விஷயத்துல தம்பிகள்லாம் அண்ணங்கிட்ட போன வெயிடா கோத்தாம்பானுங்க. நீ பொச்சை மூடிட்டு உக்காரு, உனக்கு ஒன்றும் தெரியாது, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீன்னா போன வெயிடா கோத்தாம்போம் அப்படின்னு தம்பிகள்லாம் அண்ணனை மிரட்டுவானுங்க. இது நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த நாய்கள் காப்பகத்தில் எப்பயுமே நடக்கிற ஒன்று தான். அண்ணன் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தம்பிகள்கிட்ட போன வெயிடா கோத்தாம்பாரு, தம்பிகள் அவனுங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அண்ணங்கிட்ட போன வெயிடா கோத்தாம்பானுங்க. இது அவங்களுக்குள்ள எப்பயும் நடக்கிறது தான். So moral of the story என்னன்னா, seeman எப்படி சொல்லுக்கும் செயலுக்கும் துளியோட சம்பந்தமே இல்லாம ஒரு வாழ்க்கையை வாழ்றாரோ, தடுப்பூசியை பத்தி எதிர்த்து பேசிக்கிட்டு தன் மகனுக்கு தடுப்பூசியை போட்டு அவனை காப்பாற்றுற வேலையை கரெக்டாக பார்க்குறாரோ, அதே மாதிரி தான் நாமளும் பண்ணணும். சீமான்ட்ட எங்கள் ஓட்டு உங்களுக்கு தானே அப்படின்னு அவரோட தலையில் அடித்து சத்தியம் பண்ணிட்டு அவருக்கு ஓட்டு போடாமல் விட்டு நாம் நம்மளை காப்பாற்றிக்க வேண்டியதான். அவ்வளோதான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.